வணக்கம். மறுமலர்ச்சி இலங்கையினுடைய சமூக பொருளாதார அரசியல் துறையில் ஏற்பட்டு வருகின்ற மறுமலர்ச்சி மாற்றம் குறித்து நாங்கள் பேச இருக்கின்றோம். இலங்கை சுதந்திரம் அடைந்து கிட்டத்தட்ட 76 வருடங்களாகின்றன. அதேபோல் அந்நியர் ஆட்சியிலிருந்து நாங்கள் விடுபட்டு பல வருடங்களாகின்றன. இந்த பின்னணியில் நாட்டிலே சுதந்திரம் குறித்து மக்கள் பேசி வருகின்றார்கள். மண்ணிற்கு சுதந்திரமா, மக்களுக்கு சுதந்திரமா? நாங்கள் 1948ஆம் ஆண்டுகளில் சுதந்திரம் பெற்றாலும் கூட இன்று வரையும் இலங்கை மண்ணிற்கு சுதந்திரம் கிடைத்துள்ளது, ஆனால் மக்களுக்கு சுதந்திரம் கிடைத்துள்ளதா? இந்த பின்னணியில் தான் மறுமலர்ச்சி குறித்து நாங்கள் பேசுகின்றோம். இலங்கையிலே அண்மை காலமாக அரசியல் துறையில் ஏற்பட்டு வருகின்ற மறுமலர்ச்சி இன்று எங்களை இந்த தளத்திலே களத்திலே விட்டிருக்கின்றது. ஆகவே இன்றைய இந்த மறுமலர்ச்சியானது எதிர்காலத்திலே இலங்கை அரசியலில், இலங்கை சமூகத்திலே, இலங்கை பொருளாதாரத்திலே பல்வேறு மாற்றங்களையும் மறுமலர்ச்சியையும் கொண்டு வர இருக்கின்றது என்று நாங்கள் நம்புகின்றோம். அந்த அடிப்படையில் இலங்கையினுடைய மறுமலர்ச்சி குறித்து, இலங்கையினுடைய எதிர்காலம் குறித்து நாங்கள் பல கலந்துரையாடல்களை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். அதில் முதலாவது அங்கமாக இன்று இந்த கலந்துரையாடலுக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். முதலாவதாக இந்த கலந்துரையாடலுக்கு வருகை தந்திருக்கின்ற திரு தர்மராஜா சந்திரகுமார் அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம் திரு தர்மராஜா சந்திரகுமார் அவர்களே.
வணக்கம் ஐயா.
தர்மராஜா சந்திரகுமார் அவர்கள் வங்கி நிதித்துறையிலே சேவையாற்றி வருகின்றார். அதேபோல் ஒரு சமூக செயற்பாட்டாளர் ஆவார். இவர் வங்கித்துறையிலே சேவையாற்றினாலும் கூட இலங்கையினுடைய அரசியல் குறித்து, இலங்கையினுடைய அரசியலிலே ஏற்பட்டு வருகின்ற இன முரண்பாடுகள், இன ஒற்றுமைகள், மத முரண்பாடுகள், மத ஒற்றுமைகள், சமூக ஒற்றுமை குறித்து பல்வேறு தளங்களிலும் பேசி வருகின்றார். ஆகவே அது மாத்திரமல்ல, அவர் ஒரு சிறந்த எழுத்தாளர். பல்வேறு எழுத்து ஆக்கத்திலே, குறிப்பாக சிங்கள துறையிலே அவர் எழுதி வருகின்றார். அவரை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். திரு சந்திரகுமார் அவர்களே, நீங்கள் ஒரு வங்கி நிதித்துறையை சார்ந்தவர் என்ற அடிப்படையில் இன்றைய இலங்கையினுடைய பொருளாதாரத்துறை இந்தளவான ஒரு பின்னடைவிற்கும் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலைக்கும் இட்டு செல்லப்பட்டுள்ளதை நாங்கள் அனைவரும் அறிவோம். ஆகவே நீங்கள் அதை எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
வணக்கம்.
இப்படி ஒரு நிகழ்ச்சிக்கு அழைப்பு கொடுத்ததற்கும் இந்த சந்தர்ப்பம் வழங்கியதற்காக மறுமலர்ச்சி அந்த ஒட்டுமொத்த செயற்பாட்டாளர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் கலாநிதி பி சிவபிரகாசம் ஐயாவுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நாடு இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டது, நம் பொருளாதாரத்தில் இந்த அளவுக்கு வீழ்ச்சி அடைந்திருக்கிறது என்பது வங்கித்துறையில் இருக்கும் ஒருவராக, சமூக ஆர்வலராக எனக்கு பார்க்கும் பொழுது இதற்கு முக்கிய காரணமாக இருப்பது நான் நினைக்கும் அளவுக்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஒரு காரணம் என்று சொல்வதற்கு அல்ல. அதில் முக்கியமாக நான் கருதுவது, என்னுடைய தனிப்பட்ட கருத்து நான் கருதுவது என்னவென்றால், மக்களின் பணத்தை அரசியல்வாதிகள் சூறையாடியது. அதுதான் முதலாவது காரணமாக நான் நினைக்கின்றேன் நமது இந்த பொருளாதார அழிவுக்கு. இரண்டாவது ஊழல், மூன்றாவது மோசடி, நான்காவது எந்த திட்டமும் இல்லாத அபிவிருத்தி திட்டங்களுக்கு கோடிக்கணக்கில் மக்கள் பணத்தை செலவழித்தது. உதாரணம் தாமரை கோபுரம் போன்றதை நான் உதாரணமாக சொல்ல இன்னும் பல உதாரணங்கள் இருக்கின்றன. ஐந்தாவது, நமது உற்பத்தி பொருளாதாரம் என்பது இல்லாமல் போய் கடைசியாக நாம் எல்லாமே வெளிநாட்டிலிருந்து கொண்டு வர நிலைமைக்கு தள்ளப்பட்டதும் நமது வெளிநாட்டு செலாவணி அதிகமாக முதலீடு செய்வதற்கு காரணமாக இருந்ததினால்தான் இந்த பொருளாதார நெருக்கடியும் வந்தது. ஆகையால் நமது உற்பத்தி பொருளாதாரம் இல்லாமல் போனதும் ஒரு காரணமாக நான் கருதுகின்றேன். அதேபோல் பல அரசியல்வாதிகளின் தேவையற்ற வீணடிப்புகள் தான் இன்னும் ஒரு காரணமாக இருக்கின்றன. அவர்களுக்காக நாம் செலவிடும் பணத்தை பார்க்கும் போது நாம் பொருளாதார ரீதியாக எந்த அளவு பின்னடைந்துள்ளோம், இந்த காரணங்கள் பார்க்கும் பொழுது அதுவும் ஒரு காரணமாகத்தான் எங்களுக்கு தெரிகின்றது. இம்மாதிரியான இந்த கடந்த 70-60 வருடங்களாக இவர்கள் செய்த இந்த மாதிரி தவறான செயற்பாட்டினால்தான் பொதுவாக நம்முடைய பொருளாதாரம் இந்த அளவுக்கு வீழ்ச்சி அடைந்துள்ளது.
ஆம், நீங்கள் குறிப்பிடுவது போல் இலங்கையினுடைய பொருளாதார வீழ்ச்சிக்கு அல்லது இலங்கை இன்று ஒரு வங்குரோத்து நிலையை அடைந்துள்ளமைக்கு பல காரணங்களை நீங்கள் குறிப்பிட்டீர்கள். அதாவது இலங்கையிலே தொடர்ந்து ஏற்பட்டு வருகின்ற ஊழல், லஞ்சம் போன்றவையும், அதே போல் செலவீடுகள் அதிகரித்து செல்கின்றமையும், அதாவது முதலீடு அல்லாத செலவீடுகள் அல்லது அரசியல்வாதிகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான செலவீடுகள் என்பவை அதிகரித்து செல்வதும், அது மாத்திரமல்ல இலங்கையிலே நடைபெறுகின்ற உற்பத்திகள் அவை மீளவும் முதலீடு செய்யப்படுவதில்லை என்ற கருத்தும் பல்வேறு விடயங்களை நீங்கள் குறிப்பிட்டீர்கள். உண்மைதான். என்றாலும் கூட இன்று நீங்கள் பாருங்கள், இலங்கையிலே வறுமை அதிகரித்து செல்லுகின்றது, லஞ்ச ஊழல் அதிகரித்து செல்லுகின்றது, பொருளாதார செலவீடுகள் அதிகரித்து செல்லுகின்றன. ஆகவே மக்கள் தங்களுடைய அபிவிருத்தியை சரியான முறையில் நிலைநிறுத்துவதற்கு மிகவும் போராடி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் தினமும் பார்க்கலாம், அடித்தட்டிலே இருக்கின்ற ஏழை மக்கள் அல்லது ஒதுக்கப்பட்ட மக்கள் இன்று தங்களுடைய அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்வதற்கு மிக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இது நாங்கள் பல்வேறு பிரதேசங்களிலும் பார்க்கலாம். அவர்கள் சிங்கள மக்களாக இருக்கலாம், கிராமங்களிலே வாழ்கின்றவர்களாக, அல்லது பெருந்தோட்டத்துறையிலே வாழ்கின்ற மலையக மக்களாக இருக்கலாம், அல்லது வடகிழக்கிலே யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களாக இருக்கலாம், அல்லது கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம் விவசாயிகளாக கூட இருக்கலாம். ஒட்டுமொத்தமாக அடித்தட்டு மக்கள் இன்று பல்வேறு பிரச்சனைகளை எதிர்நோக்கி வருகின்றார்கள். இந்த குறிப்பாக இந்த வறுமைக்கு அல்லது இந்த மாதிரியான பின்தள்ளப்பட்ட பொருளாதார நிலைமைக்கும் என்ன மாதிரியான பொருளாதார கொள்கைகள் அல்லது என்ன மாதிரியான தலையீடுகள் கடந்த அரசாங்கங்கள் எடுத்தன என்பது குறித்து நீங்கள் சற்று விளக்க முடியுமா?
ஆமாய்யா, மிகவும் கூறிய விடயங்களுக்கு நான் முழுமையாக அதை ஏற்றுக்கொள்கின்றேன்.
சத்தமா.
ஏனென்றால் நமது வறுமை என்பது நூற்றுக்கு நம் நாட்டில் இருக்கும் ஜனத்தொகையில் 100க்கு 29.7% பேர் மிகவும் ஏழ்மையான நிலையில் இருப்பதாக உலக வங்கி அறிக்கைகள் சொல்கின்றன. இதுக்கு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு செல்கின்றது. இதற்கு காரணம் பணம் இருக்க ஒரு 100க்கு 10 பேர் அளவுக்கு நாட்டில் இருக்கும் சொத்துக்களில் 100க்கு 70% அவர்கள் கையிலும், மீதி 30% அடித்தட்டு மக்களான அடுத்த 100க்கு 90% பிரிக்கப்பட்டுள்ளமை தான் காரணமாக அமைகின்றது. இதற்கு இந்த அனைத்து அரசியல்வாதிகளும் முழுமையாக இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் மக்கள் எவ்வளவோ உழைத்தும் கூட வெளிநாடுகளுக்கு சென்று நம் நாட்டில் இருக்கும் 35 லட்சம் பேர் வெளிநாட்டில் தொழில் புரிகின்றார்கள். அவர்களுடைய வருமானம் அனுப்பி இங்கிருப்பவர்கள் உழைத்தும் கூட இந்த நாடு முன்னேறவில்லை என்றால் அதற்கு காரணம் சாதாரண மக்கள் அல்ல. இதற்கு காரணம் ஒழுங்கான ஒரு பொருளாதார அபிவிருத்தி இல்லாமையும் பொருளாதார திட்டங்கள் இல்லாமையும் தான் இதற்கு காரணம். 19,000 கோடிக்கு நகைகள் அடகு வைத்திருக்க நாட்டில் இப்போது அது 57,000 கோடி ரூபாய்க்கு சாதாரண மக்களின் தங்க ஆபரணங்கள் அடகு வைத்துள்ளன. நம் நாட்டின் வீழ்ச்சிக்கு, நமது பொருளாதார வீழ்ச்சிக்கு இதைவிட ஒரு உதாரணம் ஒன்று நாம் கேட்டதில் தேவையில்லை. ஏனென்றால் நாம் சாதாரணமாக 100க்கு 20% என்று வட்டியை பார்த்தால் கூட இந்த மக்கள் வருடத்துக்கு 12 கோடி ரூபாய் வட்டியாக செலுத்துகின்றார்கள் தனது தங்க ஆபரணங்களுக்கு. அவர்களின் பொருளாதார நிலைமையை புரிந்து கொள்வதற்கு இதைவிட ஒரு உதாரணம் தேவையில்லை நினைக்கிறேன். ஆனால் அந்த மக்கள் இப்பொழுது அது ஒரு இடத்திலிருந்து சிந்திக்கின்றார்கள். ஒரு பழமொழி இருக்கின்றது வெளிநாட்டவர்கள், குழியில் விழுவது மூளைக்கு லாபம் என்று. ஆகையால் குழியில் விழுந்த பின்னர் தான் அதை பற்றி நிதானமாக யோசிக்க நமது மக்கள் பழகியிருக்கின்றார்கள். இப்பொழுது அவர்கள் விளங்குகின்றது, இந்த பொருளாதாரத்தில் மட்டுமல்ல இந்த சமூகத்திற்கும் ஒரு மாற்றம் தேவை. இந்நிலையில் நாம் இருப்பது நாம் செய்த தவறினால் அல்ல, இந்த அரசியல்வாதிகள் செய்ய சூழ்ச்சினால் என்பதை நமது மக்கள் 2,20,00,000 மக்கள் புரிந்து கொண்டுள்ளார்கள். அவர்கள் இப்பொழுது அதற்காக ஒரு மாற்று அரசியலை, ஒரு சமூக மாற்றத்தை எதிர்நோக்கி இப்பொழுது சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆம், நீங்கள் மிக அழகான ஒரு முக்கியமான ஒரு கருத்தை நீங்கள் தெரிவித்தீர்கள். இலங்கையிலே வாழ்கின்ற அடித்தட்டு மக்களுடைய வறுமையை அளப்பதற்கு அவர்கள் எந்தளவான தங்களுடைய தங்க நகைகளை அடகு வைக்கின்றார்கள் என்பது. இது சாதாரணமாக அடித்தட்டிலே வாழ்கின்ற மக்கள் தங்களுடைய தேவைகளுக்காக தினமும் சென்று அடகு வைப்பதை நீங்கள் குறித்து காட்டினீர்கள். இது விசேடமாக வங்கித்துறையிலே அவர்கள் அடகு வைப்பதாக இருக்கலாம். ஆனால் தனியார் துறையிலே நிறைய நிறுவனங்கள் இருக்கின்றன, அல்லது தனி நபர்கள் கூட இன்று அடகு தொழிலே ஈடுபட்டு வருகின்றார்கள். ஆகவே ஒட்டுமொத்தமாக இலங்கை மக்களுடைய வறுமை எந்தளவான மோசமான நிலையில் இருக்கின்றது என்பது இந்த அடகு வைக்கின்ற நிலைமையிலிருந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான இந்த பின்னணியில் தான் இந்த சமூக அரசியல் பொருளாதாரத்தினிலே ஏற்பட்ட தாக்கம் தான் கடந்த காலங்களிலே மக்கள் பல்வேறு போராட்டங்களுக்கு செல்ல வேண்டிய நிலைமையை ஏற்படுத்தியது. ஆகவே இந்த மாதிரியான மாற்றம் அல்லது ஒரு மறுமலர்ச்சி அல்லது ஒரு சமூகத்தில் ஏற்படுகின்ற வெளிப்பாடு உங்களுக்கு தெரியும். கடந்த 2022ஆம் ஆண்டு இலங்கையிலே ஏற்பட்டதை நீங்கள் அறிவீர்கள். ஆகவே அந்த பின்னணியோடு பார்க்கும் பொழுது இந்த சமூகம் அல்லது அரசியல் மாற்றம் எவ்வாறு ஏற்பட்டு வருகின்றது, ஏன் அது ஏற்படுகின்றது, அதிலே ஈடுபடுகின்றவர்கள் யார்?
நான் முதல் குறிப்பிட்டது போல இப்பொழுது மக்கள் சிந்திக்கின்றார்கள். இடதுசாரி அரசியல்வாதிகள் தான் முதலில் சிந்தித்தார்கள். ஆனால் இப்பொழுது சகல மக்களும் தான் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டது ஏன், இதற்கு காரணம் யார், இதை நிவர்த்தி செய்ய நாம் என்ன செய்யலாம் என்று இப்பொழுது யோசிக்க தொடங்கிவிட்டார்கள். அதனால தான் இந்த நாட்டின் தனவந்த அரசியல்வாதிகள் இப்பொழுது சற்று பயந்து போயிருக்கின்ற காரணமே மக்கள் சிந்திக்க தொடங்கியதுதான். அந்த சிந்திப்பதற்காக ஒரு நல்ல ஆரம்பமாகத்தான் அறகலை அமைந்தது. அந்த இளைஞர்களின் போராட்டம் முழு நாட்டும் இன மத சாதியற்ற ஒரு எந்தவித பாகுபாடும் இல்லாத, எந்தவித அரசியல் தலையீடும் இல்லாத மக்களின் போராட்டம் தான் இந்த நாட்டுக்கு ஒரு விடிவு ஏற்படுத்தும் என்று அப்பொழுது நாங்கள் அனைவரும் நினைத்தோம். அதற்கான பாதையை திறந்து வைத்துள்ளது. அதற்கு பிறகுதான் எல்லாரும் யோசித்தார்கள், ஒரு மாற்று அரசியல் தேவை, இந்த சமூக மாற்றம் தேவை, இந்த சமூக அமைப்பில் ஒரு வித்தியாசம் காண வேண்டும் என்று பழைய சிந்தனைகளை நாம் புறக்க வேண்டும், பழைய அரசியல்வாதிகளால் நமக்கு இனி பலன் இல்லை என்ற கருத்துக்களை மக்களுக்கு கொண்டு சென்றது இந்த இளைஞர்களின், இந்த யுவதிகளின் போராட்டம் தான். அந்த போராட்டத்துக்கும் ஒரு நன்றி செலுத்துவதற்கு ஒரு சந்தர்ப்பமாக இதை நான் நினைக்கின்றேன். அவர்கள் தான் அனைவருக்கும் பாதையை காண்பித்தார்கள். நீங்கள் இதுக்கு மேலும் இந்த பாதையில் செல்ல வேண்டாம், ஒரு மாற்று அரசியல் வேண்டும் என்பதை வலியுறுத்தியதே அந்த இளைஞர்கள், யுவதிகளின், மக்களின் போராட்டம் தான் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆம், இன்று நீங்கள் பார்க்கலாம், இலங்கையிலே ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட வேண்டும், இலங்கை சமூக அரசியலில் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று மக்கள், இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள், மீனவர்கள் போன்றோர் அணி திரண்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான ஒரு அணி திரள்வு எவ்வாறான ஒரு அரசியல் மாற்றத்துக்கு வழிவகுக்கும், அவர்களை எந்த இடத்திற்கு கொண்டு செல்லும் என்று நீங்கள் கருதுகின்றீர்கள்?
அவர்கள் அனைவரும், அந்த பீடிக்கப்பட்ட மக்கள் அனைவரும் இப்பொழுது நான் முதலில் கூறியது போல், ஐயா கூறியது போல் சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள். சிந்திக்க ஆரம்பித்ததும் அவர்களுக்கு ஒரு வழி தேவை, மாற்றம் தேவை என்று சொல்பவர்கள் அது மாற்றம் என்ன என்று திருப்பி நம்மிடம் கேள்வி கேட்கின்றார்கள். நீங்கள் எதை காட்டுகின்றீர்கள், நீங்கள் எந்த மாற்றத்தை சரி என்று சொல்கிறீர்கள்? ஆம், அது அரசியல் மாற்றம் தான் நடக்க வேண்டும். ஏனென்றால் நமது நாட்டில் சில பேர் சொல்கிறார்கள், நான் உழைத்தால் தான் சாப்பிடுவேன், அதனால் அரசியல் தேவையில்லை என்று. ஆனால் நாம் உணவு உட்கொள்ளும் ஒரு பானையிலிருந்து நம்ம குடிக்கும் மருந்து வரைக்கும் தீர்மானிப்பது அரசியல் என்றால் நாம் அரசியல் செய்வதில் என்ன தவறு இருக்கின்றது? ஆகையால் இந்த அரசியல் மாற்றம் தான் தேவைப்படுகின்றது. மக்கள் பணத்தை சூறையடிக்காத, மக்களின் சந்தா பணத்தை கொள்ளையடிக்காத நல்ல மனிதர்கள், பண்புள்ளவர்கள், படித்தவர்கள் இந்த அரசியலுக்கு வர வேண்டும். அந்த அரசியல் மாற்றத்தை தான் அனைவரும் எதிர்கொள்கின்றார்கள். அதில் எல்லோரும் இடதுசாரி சிந்தனைக்குத்தான் இப்பொழுது அதிகமானவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் தவறு செய்தவர்களுக்கு இனிமேலும் நாம் ஒரு சந்தர்ப்பம் வழங்கி பார்க்க தேவையில்லை. அவர்கள் எத்தனை சந்தர்ப்பம் வழங்கினாலும் அந்த தவறை தான் இவ்வளவு காலம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் நல்ல மனிதர்களுக்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். அவர்கள் தான் இந்த ஆட்சி முறையை நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு விடிவு கிடைக்கும் என்ற நம்பிக்கைக்கு நம் நாட்டு மக்களில் அநேகம் 100க்கு 90% மக்கள் இப்பொழுது தள்ளப்பட்டிருக்கின்றார்கள்.
ஆம், நீங்கள் குறிப்பிட்ட கருத்துக்கள் மிக பெருமதியானவையாக இருக்கின்றன. உண்மையிலே இலங்கையினுடைய மறுமலர்ச்சிக்கு, அல்லது நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல் இலங்கை சுதந்திரம் அடைந்து இன்று பல வருடங்களாகியும் கூட, நான் சொன்னது போல் மண்ணிற்கு சுதந்திரமா மக்களுக்கு சுதந்திரமா? ஆகவே இந்த மக்கள் சுதந்திரம் அடைவதற்கு, மக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றம் ஏற்படுத்துவதற்கும் இன்று அணி திரண்டு கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் சொன்னீர்கள், இன்று மக்கள் சிறந்தவர்களை ஆட்சிக்கு கொண்டு வர, படித்தவர்களை ஆட்சிக்கு கொண்டு வர, அர்ப்பணிப்புள்ளவர்களை ஆட்சிக்கு கொண்டு வர, நல்லவர்களை ஆட்சிக்கு கொண்டு வர முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று. அவ்வாறென்றால் இன்று இலங்கை மக்களுடைய தெரிவு எதுவாக இருக்கின்றது?
கூறியது போல் அவர்கள் இப்பொழுது தீர்மானித்து விட்டார்கள். நல்ல மனிதர்கள், பண்புள்ளவர்கள், மக்கள் பணத்தை சூறையாடாதவர்கள் என்று நாட்டின் எதிர்காலத்திற்காக தன்னை அர்ப்பணித்து ஒரு நல்ல மனிதர்கள் இருக்கும் இயக்கம்தான் தேசிய மக்கள் சக்தி. அவர்கள் தீர்மானித்து விட்டார்கள். தேசிய மக்கள் சக்திக்கு, அதாவது திசை காட்டிக்கு இந்த நாட்டின் எதிர்காலத்தை பொறுப்பு கொடுக்க வேண்டும், அவர்கள்தான் இந்த நாட்டின் சரியான பாதையை காட்டுவார்கள் என்ற ஒரு சிந்தனைக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். அடிமைத்தனத்தான சில சிந்தனையிலிருந்து விடுபட்ட அநேகமானோர் இப்பொழுது அவர்கள் இந்த நாட்டின் பிரஜையாக யோசிக்கின்றார்கள். ஆம், நாம் ஒரு நல்ல மனிதர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுப்போம், நாம் அடிமையாக வாழ தேவையில்லை, அவர்கள் நமக்கும் இந்த நாட்டிற்கும் நமது பிள்ளைகளுக்கும் நல்ல எதிர்காலத்தை உருவாக்குவார்கள், ஒரு நல்ல நாடு நமக்கு உருவாக்கும் என்ற நம்பிக்கையில் இப்பொழுது அனைவருமே பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள், பல்வேறு அரசியல் சிந்தனைகள் இருந்தவர்கள், அவர்களுக்கு அந்த உரிமை உண்டு. ஆனால் தற்போது அவர்கள் எல்லாருமே யாருடைய தூண்டுதல் இல்லாமல் அவர்கள் மாறிக்கொண்டு வந்து கதைக்கின்றார்கள். இப்பொழுது நாம் திசை காட்டிக்கு நாம் இந்த பயணம் சந்தர்ப்பம் வளம் வேண்டும். அவர்கள் தான் இந்த நாட்டின் எதிர்காலத்துக்கான நல்ல மனிதர்கள், அவர்கள் தான் இதற்கு சரியான பொருத்தமானவர்கள் என்ற கருத்தை இப்பொழுது நமது மக்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆம், நீங்கள் கூறுவது போல் இந்த இலங்கை தீவுக்கு சரியான ஒரு திசையை காட்டுவதற்கு திசை காட்டி அல்லது தேசிய மக்கள் சக்தி என்ற அரசியல் இயக்கம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது என்றால், நீங்கள் என்ன மாதிரியான ஒரு எதிர்காலத்திலே ஒரு அரசியல் வியூகத்தை அல்லது எவ்வாறான ஒரு அரசியல் கட்டமைப்பு இலங்கைக்கு தேவையாக இருக்கின்றது, அந்த அரசியல் அமைப்பு எவ்வாறான ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்று நீங்கள் நம்புகின்றீர்கள் அல்லது நீங்கள் எங்களுடைய பார்வையாளர்களுக்கு மக்களுக்கு சொல்ல விரும்புகின்றீர்கள்?
இதை பார்த்து கொண்டிருக்கும் நாட்டின் அனைத்து தமிழ் மொழி பேசும் மக்களுக்கு நாங்கள் மிக அன்புடன் கூறும் காரணம் என்னவென்றால், நாம் இந்த நாட்டை நல்ல மனிதர்களுக்கு, பண்புள்ளவர்களுக்கு, படித்தவர்களுக்கு, மக்கள் பணத்தை சூறையாடாத நல்ல திட்டங்களோடு இருப்பவர்களுக்கு நாம் இந்த நாட்டை பொறுப்பு கொடுக்க வேண்டும். அதற்கு தேசிய மக்கள் சக்தி தான் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரே பாதை. நமது பிள்ளைகளின் எதிர்காலம், நமது வாழ்க்கையில் மீதப்பட்ட காலம், இது எல்லாமே நாம் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என்றால் இந்த நாட்டின் ஒரு சரியான அரசியல் கட்டமைப்பு, சரியான திட்டங்கள் வகுக்க வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் திசை காட்டிக்கு இந்த ஆதரவு வழங்க வேண்டும் என்று நான் என் தனிப்பட்ட கருத்தை நான் சொல்கின்றேன். நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வது ஏனென்றால் அவர்கள் சொல்வதைப் போல நமக்கு தேவையானது வளமான நாடு, அழகான வாழ்க்கை. இதைத்தானே நாம் அனைவரும் பிரார்த்திப்பது. சுகாதாரம், கல்வி, பொருளாதாரத்திலிருந்து அனைத்து அம்சங்களிலும் நிறைவு பெற்ற நாம் நமது சுய கௌரவத்துடன் நமது மனித உரிமைகளை பாதுகாத்து கொண்டு நாம் கௌரவத்துடன் வாழும் ஒரு நாடை உருவாக்க அவர்களால் மட்டும்தான் முடியும். அந்த நம்பிக்கை அந்த நாட்டு மக்கள் அனைவரும் அவர்கள் மேல் வைத்துள்ளார்கள். நீங்கள் எந்த அரசியல் கருத்துக்களில் நீங்கள் இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் இப்பொழுது யோசிக்கலாம் இந்த நாட்டில் நாம் பொறுப்பை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று. ஆனால் ஆகையால் தேசிய மக்கள் சக்தி தான் இந்த நாட்டு மக்களின் விடிவுக்காக இருக்கும் ஒரே அரசியல் பாதை என்பதை நான் மிகவும் ஆணித்தரமாக கூறுகின்றேன்.
ஆம், உங்களுடைய கருத்துக்களில் நாங்கள் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது இந்த நாட்டினுடைய மறுமலர்ச்சி திசை காட்டியின் ஊடாக இருக்கின்றது என்று நீங்கள் ஆணித்தரமாக குறிப்பிடுகின்றீர்கள். ஆம், நேர்களே, இந்த இலங்கையினுடைய எதிர்காலம் என்பது சிறந்த ஒரு எதிர்காலமாக, நல்லதொரு எதிர்காலமாக நீங்கள் சொன்னது போல் வளமான நாடாக, சிறந்த நாடாக, செல்வமுள்ள நாடாக நாங்கள் மாற்றுவது என்றால் அது அரசியல் ரீதியாக சரியான தீர்மானம் எடுப்பதில் தான் தங்கியிருக்கின்றது. இலங்கை வாழ் அனைத்து பிரஜைகளும் அவர்கள் எந்த இனமாக, எந்த மதமாக, எந்த மொழி பேசுகின்றவர்களாக இருந்த போதும் நாங்கள் இலங்கையர் என்ற அடிப்படையில் ஒருங்கிணைந்து இந்த அரசியல் ரீதியான மாற்றத்துக்கு செயல்படுவதன் மூலமேயே இந்த நாடு சிறந்த நாடாக மாறும். அதற்காக நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டி இருக்கின்றது. அவ்வாறான ஒரு சூழல் தான் இலங்கையிலே ஒரு புதிய சிந்தனையை, புதிய அரசியலை, புதிய வாழ்க்கையை, மறுமலர்ச்சியை ஏற்படுத்தும். அந்த மறுமலர்ச்சிக்காக நாங்கள் உங்களோடு இணைந்து செயல்பட தயாராக இருக்கின்றோம். இன்றைய இந்த மறுமலர்ச்சி நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு செய்கின்றோம். விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.